இல்லை இல்லை, ஆங்கில மொழிதான் சிறந்தது என்று பேசுவதற்காக வருகிறார் எமது மாணவர் ஜோவின்.
அவையினை அலங்கரிக்கும் ஆன்றோருக்கும் சபையினை சிறப்பிக்கும் சான்றோருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நடுவர் அவர்களே, இன்றைய உலகின் அனைத்து துறைகளிலும் எழுத்து தேர்வுகளும் நேர்முக தேர்வுகளும் என அனைத்துமே பெரும்பாலும் ஆங்கிலத்தில் தான் உள்ளது. அதனால் தான் ஆங்கில வழியில் பலர் கல்வி கற்று பல உயர் பதவிகளில் பணியாற்றுகிறார்கள் என்று கூறுகிறோம். தமிழ் வழியில் கல்வி பயின்ற பலருக்கு இவற்றில் எப்போதும் ஒரு பெரும் சிக்கல் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. மேலும் ஆங்கிலத்தில் சரளமாக உரையாற்ற தெரியாத காரணத்தால் பலரால் உயர் பதவிகளில் சேர இயலாத நிலை உள்ளது என்பதை நாம் மறுக்க இயலாது. ஆகவே நாம் எவ்வளவுதான் தாய்மொழியில் கல்வி கற்ற போதும் இன்றைய தேவையாக அதிகம் ஈர்க்கப்படக்கூடியது ஆங்கில வழி கல்விதான். நாமும் நமது வாழ்க்கை நிலையை மேலும் உயர்த்தி கொள்ள என்றும் துணையாக இருப்பது ஆங்கில வழி கல்வி மட்டுமே. English medium education is best and only it will make students reach the higher level. ஆகவே நடுவர் அவர்களே, வாழ்க்கை சிறப்புரிமைய தேவையானது ஆங்கில வழி கல்வியே சிறந்தது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை. இன்றைய நவநாகரிக உலகத்தில் ஆங்கில வழி கல்விதான் மிக அவசியம்னு தெளிவாக பேசி சென்றார் நமது மாணவர் ஜோவின்.